உலகம் முழுவதும் பரவி வாழ்ந்து கொண்டிருக்கின்ற tamil ஜோதிட சொந்தங்கள், டாக்டர் ஸ்ரீகுமார் ஜோதிட சேனலின் சார்பாக என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு கணபதியின் மூல மந்திரத்தை நாம் இப்பொழுது பார்க்கலாம். ஓம் கம் கணபதேய நமக. யார் ஒருவர் இந்த மந்திரத்தை அன்றாடம் ஒன்பது தடவை சொல்லி வருகின்றாரோ அவருடைய சொந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி அல்லது எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, தடைகள், தாமதங்கள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், இடையூறுகள், இன்னல்கள் அனைத்தும் அவருடைய வாழ்க்கை பாதையில் விட்டு விலகும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாத பலாபலன்கள் இந்த பதிவிலே விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லப்பட இருக்கிறது. அன்பர்கள் கூர்ந்து கேட்டு ஜோதிட வழிகாட்டுதலையும் ஆலோசனையும் பெறலாம். முதலிலே தனுசு ராசியை சார்ந்தவர்கள் யார்? பக்தியின் மூலம் சக்தி, சக்தியின் மூலம் சாதனை என்று அடக்கத்தோடு சத்தம் போடாத சாதனை படைப்பவர்கள் இவர்கள்தான். இயற்கையாகவே மகான்களுடைய மற்றும் சித்தர்களுடைய அருளாசியை பெற்றவர். நிர்வாகத்துறையிலே கொடி கட்டி பறப்பவர்கள், நுணுக்கமாக பேசுகின்ற நுண்ணிய அறிவு படைத்த இவர்கள் இயற்கையிலே ஆளுமை படைத்து மக்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட தனுசு ராசியிலே உள்ளடங்கிய ஒன்பது பாதங்கள் என்னென்ன? மூலம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், பூராடம் ஒன்று இரண்டு மூன்று நான்கு பாதங்கள், உத்திராடம் ஒன்று என்று சொல்லப்பட்ட ஒன்பது பாதங்களை உள்ளடங்கி உள்ளடங்கியவர்கள்தான் தனுசு ராசியை சார்ந்தவர்கள், சேர்ந்தவர். இந்த நவம்பர் மாதத்திலே நடக்க இருக்கின்ற மூன்று பெயர்ச்சி, ஒன்று சூரியனுக்கு உரியது, இரண்டு சுக்கிரனுக்கு உரியது, மூன்று புதனுக்கு உரியது. சனி வக்கர நிவர்த்தி பெறுகின்றார், குரு வக்கரத்தின் வக்கரம் ஆரம்பத்தை பெறுகின்றார். இந்த பலாபலன்களை கணக்கிட்டு பொது பலனோடு இணைத்து உங்களுக்கு விரிவாகவும் விளக்கமாகவும் தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் எப்படி இருக்கும் என்பதை இப்பொழுது பார்க்கலாம். இந்த நவம்பர் மாதம் மன சஞ்சலம் ஏற்பட்டு நீங்கும். மற்றவர்களிடம் அனுசரித்து செல்வதன் மூலம் வீண் பிரச்சனை வராமல் தடுக்கலாம். சிறிய விஷயத்துக்கு கூட கோபம் வரலாம், கட்டுப்படுத்துவது நன்மையை தரும். திடீர் பண தேவை உண்டாகலாம். தொழில் வியாபாரம் தொடர்பான வீண் அலைச்சல் ஏற்படும். வாடிக்கையாளர் நிதானமாய் பேசுவது நல்லது. எதிர்பார்த்த பணம் கைக்கு வருவதிலே தாமதம் ஏற்படலாம். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் நிர்வாகத்தை பற்றி யாருடன் விமர்சனம் செய்யாமல் இருப்பது நல்லது. பதவி உயர்வு, சம்பள உயர்வு தாமதப்படலாம். குடும்பத்தில் இருப்பவர்களின் செயல்பாடுகள் உங்களுக்கு டென்ஷன் தருவதாக இருக்கலாம். கணவன் மனைவிக்கு இடையே மனம் விட்டு பேசி எடுக்கும் முடிவுகள் நல்ல பலனை தரும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு குறிப்பாக பிள்ளைகளிடம் அனுசரித்து செல்வது இந்த நவம்பர் மாதத்திலே அவர்களுடைய போக்கிலே விட்டு பிடிப்பது நல்லது. பெண்களுக்கு கோபத்தை கட்டுப்படுத்துவது நன்மையை தரும். மாணவர்களுக்கு சக மாணவர்களை அனுசரித்து செல்வது நன்மையை தரும். மிகவும் பொறுமையுடன் கவனமுடன் பாடங்களை படிப்பது அவசியம். மூலம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் தன்னம்பிக்கையுடன் துணிச்சலாக எதிலும் ஈடுபட்டு வெற்றி காண்பீர்கள். எதிர்பாராத செலவு உண்டாகும். இரவு பகலாக உழைக்க வேண்டியது இருக்கும். அடுத்தவர்கள் வேலையை தானே செய்யும் நிலை உருவாகும். எனினும் உதவிகள் கிடைக்கும். வரவேண்டிய பணம் இழுபறியாக இருந்தால் வந்து சேரும். அரசியல்வாதிகளுக்கு மேலிடத்தில் இருந்து சந்தோஷமான செய்தி வரும். தொண்டர்கள் உங்கள் சொல்படி நடந்து கொள்வது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். புராணம் நட்சத்திரத்தை சார்ந்தவர்களுக்கு, தனுசு ராசியை சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் மாணவர்களுடைய கல்வியிலே நல்லதொரு முன்னேற்றம் காண கடுமையாக உழைக்க வேண்டியது இருக்கும். கல்விக்கான செலவுகள் கூடும். கொடுத்த வேலையை சரியான நேரத்தில் செய்து பெயர் எடுப்பீர்கள். பல விதத்திலும் பண வரத்துக்கு உண்டாகும். ஆனாலும் சுப செலவுகள் அதிகரிக்கும். நீண்ட நாட்களாக இழுபறியாக இருந்த காரியங்கள் நன்றாக நடந்து முடியும். உத்திராடம் ஒன்றாம் பாதத்தை உடையவர்களுக்கு, தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு, சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதம் தொழில் வியாபாரத்தில் வேகமான முன்னேற்றம் இருப்பது கடினம். சரக்குகளை வாடிக்கையாளர் அனுப்பும் பொழுது கவனம் தேவை. உத்தியோகத்தில் இருப்பவர் மற்றவர்கள் நம்பி பொறுப்புகளை ஒப்படைக்காமல் இருப்பது நல்லது. எதையும் செய்து முடிக்கும் சாமர்த்தியம் வரும். கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடுவீர்கள். வெளியூர் பயணம் செல்ல நேரிடும். தனுசு ராசியை சார்ந்தவர்களுக்கு சேர்ந்தவர்களுக்கு இந்த நவம்பர் மாதத்திலே கடைபிடிக்கக்கூடிய தெய்வீக பரிகார முயற்சிகள் என்னென்ன? நாக தேவதையை வணங்குவது நன்மையை தரும். சந்திராஷ்டம தினங்கள் நவம்பர் பதினொன்று பன்னிரெண்டு. அதிர்ஷ்ட தினங்கள் நவம்பர் இருபது, இருபத்தி ஒன்று, இருபத்தி ரெண்டு ஆகும். கூடுதலாக ஒவ்வொரு நாளும் காலையிலே எட்டு மணி அளவிலும் மாலையிலே ஆறு மணி அளவிலும் பன்னிரண்டு ராசிகளுக்கு உரிய நவம்பர் மாத பலாபலன்கள் விரிவாகும் விளக்கமாகவும் சொல்லப்படுகிறது. உங்கள் ராசி எது என தேர்ந்தெடுத்து நீங்கள் கேட்டு ஜோதிட ஆலோசனையும் வழிகாட்டுதலையும் பெறலாம். ஒவ்வொரு நாளும் மதியம் இரண்டு மணி அளவிலே வெளியிடப்படுகின்ற ராசி பலன் தினப்பலன் ஆறு அற்புதமான பகுதிகளாக பிரிக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு அன்பர்கள் பயன்பாடு பெறுகின்ற வகையிலே கொடுக்கப்படுகிறது. குறிப்பாக நான்காவது பகுதி ஜோதிட ரகசியங்களை கற்பித்து ஜோதிட கிரக இணைவுகளுடைய முக்கியத்துவத்தை சொல்லி பிறருக்கு வழி காட்டுகின்ற அந்த ஜோதிட அறிவை விருத்தி செய்கிறது என்றால் அதை அன்பர்கள் கூர்ந்து கவனித்து பயன்படுத்தி கொள்ள வேண்டும். நீங்கள் பெற்ற அந்த நன்மையை மற்றும் உண்மையை உங்கள் உற்றார் உறவினர்களுக்கு, நண்பர்களுக்கு, நலன் விரும்பிகளுக்கு, ஜாதி ஜனங்களுக்கு, சொந்தங்களுக்கு, பந்தங்களுக்கு, அறிந்தவர்களுக்கு, தெரிந்தவர்களுக்கு பகிர்ந்து யான் பெற்ற இன்பம் பெருக வையகம் என்ற முறையிலே இயங்க வேண்டும். இப்படிப்பட்ட அருமையான ஒரு பதிவை பூர்த்தி செய்து வேறொரு நல்ல பதிவிலே உங்களை எல்லாம் சந்திக்க இருக்கின்றேன். நன்றி, வணக்கம்.